இப்பொழுது திரையிடப்படுகிறது. நாம் அனைவரும் அதை கண்டுகளிப்போம்.
தமிழ் அறிவு மரபின் நீட்சி பாட்டனார் அயோத்திதாச பண்டிதர் அவர்கள். தமிழறிஞர், பண்பாட்டு சிந்தனையாளர், ஒடுக்கப்பட்ட மக்களின் அரசியல் முன்னோடி, சாதி ஒழிப்பு போராளி என பல துறை அறிஞராக திகழ்ந்த பாட்டனார் அயோத்திதாசர் அவர்கள் ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் இருபதாம் நாள் சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் பிறந்தார். அயோத்திதாச பண்டிதர் அவர்களின் தந்தையார் கந்தசாமி ஆவார். தாத்தா அயோத்திதாசரின் இயற்பெயர் காத்தவராயன். தனது பாட்டனார் கந்தப்பன், தந்தையார் கந்தசாமியை போல அயோத்திதாசரும் வைத்தியம், ஓலைச்சுவடி வாசிப்பு, நாள்கோள் கணிப்பு, ஜோதிடம், இலக்கியம் ஆகிய பல துறைகளில் பாண்டித்தியம் பெற்றிருந்தார். போகர் எழுநூறு, அகத்தியர் பரிபாசை இருநூறு, பாலவாகடம், புலிப்பாணி வைத்தியம் ஐநூறு உள்ளிட்ட மருத்துவ நூல்களை அச்சுக்கு கொண்டு வந்த கவிராஜர் வி அயோத்திதாச பண்டிதரிடம் மாணவராக சேர்ந்தார். அவரிடம் மரபான கல்வியும் மருத்துவமும் முறைப்படி கற்று தேர்ந்தார். குரு மீது கொண்ட பற்றுதலால் காத்தவராயன் எனும் தன் பெயரை அயோத்திதாசர் என மாற்றிக்கொண்டார். நமது தாத்தா அயோத்திதாசரின் குடும்பம் ஆங்கிலேய அதிகாரிகளுடன் நட்பு கொண்டிருந்தது என்பதால் அவரது வாழ்க்கை ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூறாம் ஆண்டு வரை சென்னையிலும் நீலகிரியிலும் மாறி மாறி கழிந்தது. நீலகிரியில் துளசி மாடம், அத்வைதானந்த சபை உள்ளிட்டவற்றை நிறுவி பதினேழு ஆண்டுகள் சமூக செயல்பாட்டுடன் மருத்துவமும் பார்த்து கொண்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரங்களில் சென்னை ராயப்பேட்டையில் புத்திஸ்ட் மெடிக்கல் ஹால் என நிறுவி பிரபல மருத்துவராக திகழ்ந்தார். தமிழ் பெரியார் திரு we Kalyanasundaram அவர்கள் முடக்குவாத நோயினால் அவதிப்பட்ட போது அவருக்கு சிறந்த மருத்துவராக இருந்த அயோத்திதாச பண்டிதர் விதவிதமாக சிகிச்சை அளித்தார். முழங்காலுக்கு தைலம் பூசி கொஞ்ச காலம் ஆனாலும் முடக்குவாதத்தை முழுமையாக முற்றிலுமாக குணப்படுத்தி விடலாம் என நம்பிக்கையூட்டினார். அயோத்திதாசர் தான் சித்த மருத்துவத்தின் மூலம் எழுந்து நடக்க வைத்தார் என்று அவரது நாள் குறிப்பில் குறிப்பிட்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு வரை பிளேக், காலரா, பெருவாரி காய்ச்சல் உள்ளிட்ட நோய்கள் தலைவிரித்தாடின.
அயோத்திதாசர் அவர்கள் மருத்துவராகவும் பத்திரிகை ஆசிரியராகவும் இருந்ததால் நோய்களின் தீவிரம் உணர்ந்து தனது தமிழன் இதழில் ஆரம்ப இதழ் தொடங்கி கடைசி இதழ் வரை நோய் பற்றிய செய்திகளை தொடர்ந்து பதிவு செய்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார். பிளேக் நோய் நாக்பூரில் பரவ தொடங்கியதிலிருந்து பஞ்சாப், மும்பை, பெங்களூர், சேலம் என மாகாண வாரியாகவும் மாவட்ட வாரியாகவும் தொடர்ச்சியாக விவரங்களை வெளியிட்டிருக்கிறார். தாத்தா அயோத்திதாச பண்டிதர் அவர்கள் நீலகிரியில் தோடர் இனத்தைச் சேர்ந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். மனைவியுடன் பர்மாவுக்கு சென்ற அயோத்திதாசர் அங்கே பத்து ஆண்டுகள் வாழ்ந்தார். அவர்களுக்கு கண் பார்வையற்ற ஒரு குழந்தை பிறந்து சில தினங்களில் இறந்தது. குழந்தை இறந்த சோகத்தில் அயோத்திதாசரின் மனைவியும் காலமானார். அயோத்திதாச பண்டிதர் மீண்டும் நீலகிரிக்கே திரும்பினார். ஊர் திரும்பிய அயோத்திதாசருக்கு பிறகு அவருடைய பணிகளை முன்னெடுத்தவர் அவருடைய மகனாகிய பட்டாபிராமன் ஆவார். அயோத்திதாசரின் தமிழன் இதழை அவர் சில காலம் நடத்தினார். நாரதீய புராண சங்கை தெளிவு எனும் ஐநூற்றி எழுபது பாடல்களை கொண்ட நூலின் சுவடிகள் அயோத்திதாசருக்கு கிடைத்தன. அதிலிருந்தே இந்தியாவில் பௌத்தம் சாதி அமைப்புக்கு எதிராக நடத்திய போராட்டம் பற்றியும் பின்னாளில் பௌத்தம் அடிமைப்படுத்தப்பட்டது பற்றியும் அறிந்து கொண்டார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்றில் அயோத்திதாசர் மேற்கத்திய முறையிலான கல்விக்காக குரல் கொடுத்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தில் நண்பர் ஜான் ரத்னத்துடன் இணைந்து திராவிட பாண்டியன் எனும் இதழை தொடங்கினார். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூறில் சாதி பேதமற்ற திராவிட மகாஜன சபை என்ற அமைப்பை தோற்றுவித்தார். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டில் நீலகிரி மாநாட்டு தீர்மானத்திலேயே அயோத்திதாசர் அவர்கள் இடப்பங்கீட்டு கோரிக்கையை முன்வைத்தார். பட்டியல் வகுப்பு மக்களுக்கான பிரதிநிதித்துவ உரிமையை வலியுறுத்தினார். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி எட்டில் சென்னை ராயப்பேட்டையில் தென்னிந்திய சாக்கிய பௌத்த சங்கம் எனும் அமைப்பை நிறுவினார் நமது பாட்டனார் அயோத்திதாசர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் ஒரு பைசா தமிழன் என்ற இதழை தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் அவ்விதழ் தமிழன் என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. கார்த்திகை தீபம், தீபாவளி, பொங்கல், திருமணச் சடங்கு, இறுதிச் சடங்கு உள்ளிட்ட சடங்குகள் எல்லாம் பௌத்த மதத்தின் வசம் இருந்தவை என்றும் காலப்போக்கில் இவையெல்லாம் எப்படி இந்துமயமானது என்பதையும் விளக்கி எழுதினார்.
விபூதி ஆராய்ச்சி, கபாலிசன் சரித்திர ஆராய்ச்சி, ஹரிச்சந்திரனின் பொய்கள், திருவள்ளுவர் வரலாறு, புத்த மார்க்க வினாவிடை உள்ளிட்ட ஏறத்தாழ இருபத்தைந்து நூல்கள், முப்பது தொடர் கட்டுரைகள், இரண்டு விரிவுரைகள், பனிரெண்டு சுவடிகளுக்கு உரை என பல நூறு கட்டுரைகளை எழுதியுள்ளார். ஆணுக்கும் பெண்ணுக்கும் சட்டப்பூர்வமான சம உரிமை தேவை என்பதை அயோத்திதாச பண்டிதர் வாழ்நாள் முழுவதும் வலியுறுத்தி வந்தார். கைம்பெண் மறுமணம், பெண்களுக்கு தொழிற்கல்வி ஆகியவற்றை கோரினார். இதனால் அவர் தென்னிந்தியாவின் சமூக சீர்திருத்தங்களின் தந்தை என்று அழைக்கப்பட்டார். ஏதுமற்ற மக்களுக்காக எண்ணற்ற தொண்டுகள் புரிந்த சமூக புரட்சியாளர் நமது தாத்தா அயோத்திதாச பண்டிதர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மே மாதம் ஐந்தாம் நாள் இயற்கை எய்தினார். தமிழ் அறிவு மரபின் நீட்சி பாட்டனார் அயோத்திதாச பண்டிதர் அவர்களின் நினைவை சுமந்து அவரது கனவை நோக்கி அவரது உன்னத லட்சியத்தை நிறைவேற்றுவதற்காக உறுதியாக போராடுவோம் என்று நாம் தமிழர் தாத்தா அயோத்திதாச பண்டிதர் அவர்களுக்கு நாம் தமிழரின் புகழ் வணக்கம். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. நாம் ஆங்கிலேய ஆட்சியில் சமூகத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்காக போராடிய புரட்சியாளர் இரட்டைமலை சீனிவாசன் கோழியாலம் எனும் சிற்றூரில் ஏழு ஏழு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பதில் இரட்டைமலை ஆதியம்மாள் இணையரின் மகனாக பிறந்தார். பிறகு கோவையில் கல்லூரி படிப்பை முடித்தார். கல்வியின் மூலமாக மட்டுமே மாற்றம் நிகழும் என்பதை ஆழமாக நம்பிய தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் படிப்பில் முழு கவனம் செலுத்தினார். மூன்று ஆண்டுகள் போராடி கல்லூரி படிப்பை வெற்றிகரமாக நிறைவு செய்தார். இதன் மூலம் தமிழ்நாட்டில் மேற்கத்திய கல்வி முறையில் பட்டம் பெற்ற முதல் பட்டியல் வகுப்பு பட்டதாரி என்கிற பெருமையை தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் பெற்றார். பின்னாள்களில் பத்திரிகையாளராக பணியாற்றிய அவர் ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைகளுக்காக ஓயாமல் பாடுபட்டார். கல்வி உரிமை, தீண்டாமை ஒழிப்பு, ஆலய நுழைவு, இடப்பங்கீடு உள்ளிட்ட பிரச்சனைகளுக்காக சட்டமன்றத்தில் ஓங்கி குரல் கொடுத்தார். வட்டமேசை மாநாடு, பூனா ஒப்பந்தம் ஆகியவற்றின் வாயிலாக ஒடுக்கப்பட்டோருக்கான விடுதலையை பெற்று தந்தார். கல்வியின் முக்கியத்துவத்தை உணர்ந்திருந்த இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் அதற்காக தன் வாழ்நாளெல்லாம் போராடினார். பள்ளிகளில் அனைத்து சாதியினரும் படிக்கும் வசதி, அனைவருக்கும் இலவச கல்வி, ஆதி தமிழர்களுக்கான தனி பள்ளிகள், விடுதிகள், தொழிற்கல்வி ஆரம்பிக்க வேண்டும் என அரசுக்கு அழுத்தம் கொடுத்தார். ஆதி தமிழ் மாணவர்களுக்காக கல்வி ஊக்கத்தொகை, வெளிநாடு சென்று படிக்க நிதி உதவி, வேலைவாய்ப்பில் முன்னுரிமை அளிக்க வேண்டும் எனவும் தொடர்ந்து போராடினார். இதன் விளைவாகவே ஒடுக்கப்பட்டோருக்கு கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் அதிகாரம், சமூக விடுதலை சாத்தியமானது. தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்களின் உறவினர் அயோத்திதாச பண்டிதர் அவர்கள் நீலகிரி மாவட்டம் குன்னூரில் சித்த மருத்துவராகவும் தேயிலை தோட்ட தொழிலாளர்களின் தலைவராகவும் இருந்தார். அவரின் முதல் மனைவி இயற்கை எய்திய நிலையில் இரட்டைமலை சீனிவாசன் அவர்களின் சகோதரியான தனலட்சுமி அம்மையாரை அயோத்திதாசர் அவர்கள் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். இக்காலகட்டத்தில் தனது மைத்துனருடன் இணைந்து தேயிலை தோட்டத்தின் கணக்கராக, பின்னர் தேயிலை தோட்ட மக்களின் நன்மதிப்புக்குரிய தலைவராக தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் பணியாற்றினார். மனித குலத்தை சாதியின் பெயரால் ஒதுக்குவதும் ஒடுக்குவதும் ஒருபோதும் நியாயமில்லை என்று முழங்கிய அயோத்திதாச பண்டிதர் அவர்கள் பதினான்கு ஒன்று ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்றில் பறையர் மகாஜன சபையை உருவாக்கினார். பின்னர் அதுவே ஆதி திராவிட மகாஜன சபையாக இயங்க தொடங்கியது. இதே ஆண்டில்தான் பதினான்கு நான்கு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஒன்று மராட்டிய மாநிலம் ரத்னகிரி மாவட்டம் அம்பேவாடாவில் அண்ணல் அம்பேத்கர் பிறந்தார். புரட்சியாளர் அம்பேத்கரை விட நமது தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் முப்பது வயது மூத்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆதி தமிழர்களின் விழிப்புணர்வுக்காக தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு பறையன் என்ற இதழை தொடங்கினார். மக்களின் பேராதரவோடு பறையன் மாத இதழ் வார இதழாக மாறி வெளிவந்தது. மக்கள் தலைவர் இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் வெளிநாடு செல்லும் வரை ஏழு ஆண்டுகள் அந்த இதழை வெற்றிகரமாக நடத்தினார். மிகப்பெரிய விழிப்புணர்வு பிரச்சாரத்தை அந்த இதழ் மேற்கொண்டது. தீண்டத்தகாதவரை ஒருவன் தொட்டுவிட்டால் அவன் தீட்டை நீரால் போக்கிக் கொள்ளலாம். ஆனால் தீண்டத்தகாதவர்களின் தீட்டை எந்த நீராலும் கழுவ முடியாது. ஏனெனில் தீண்டத்தகாதவர்கள் தீட்டாலேயே சபிக்கப்பட்டவர்கள். கற்பிழந்த பெண்ணையும் தீண்டத்தகாதவனையும் தூய்மைப்படுத்த தீயினால் மட்டுமே முடியும் என்ற மனு தர்ம கோட்பாட்டையும் சனாதன சக்திகளின் இந்த இழிவையும் துடைத்தெறிய தங்களையே ஆயுதமாக மாற்றிக்கொண்ட மகத்தான தலைவர்கள் நமது தாத்தாக்கள் அயோத்திதாச பண்டிதரும் இரட்டைமலை சீனிவாசனாரும் ஆவர். தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் அன்றைய சென்னை மாகாணத்தின் பிரித்தானிய ஆட்சியாளர்களான viceroy Lord Elgin, governor Lord Wenlock ஆகியோரிடம் நேரடியாக சென்று முறையிட்டு சமூக வீதிகளில் பட்டியல் வகுப்பு மக்களுக்கான நிவாரணம் தேடி போராடினார். புரட்சியை உருவாக்கினார். உரிமைகளை பெற்று தந்தார்.
இந்நிலையில் பட்டியல் வகுப்பு மக்களுடைய நிலையை ஆங்கிலேய அரசுக்கு தெரிவிப்பதற்காக லண்டன் செல்வதற்காக மும்பை சென்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மேற்கு நோக்கி பயணம் செய்த முதல் கப்பலில் தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் தன் பயணத்தை தொடங்கினார். ஆனால் அந்த கப்பல் ஆப்பிரிக்காவில் போய் சேர்ந்தது. அங்கே இறங்கி இரண்டு ஆண்டுகள் பணியாற்றிவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு தென்னாப்பிரிக்கா சென்றார். அக்காலகட்டத்தில் அவர் பெற்ற கல்லூரி படிப்பாலும் ஆளும் வெள்ளையர் ஆட்சியால் பெற்ற ஆங்கில புலமையாலும் தென்னாப்பிரிக்காவில் நேட்டாலில் உள்ள நீதிமன்றத்தில் மொழிபெயர்ப்பாளராக பணி பெற்றார். அங்குதான் வழக்கறிஞராக பணியாற்றிய மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தியை முதன் முதலாக சந்தித்தார் நமது தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள். காந்தி தன்னுடைய பெயரை தமிழில் மோ க காந்தி என்று எழுதுவதற்கும் திருக்குறளை பற்றி அறிந்து கொள்வதற்கும் நமது தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் உந்து சக்தியாக இருந்திருக்கிறார் என்பது வரலாறு. ஏறக்குறைய பதினாறு ஆண்டுகள் தென்னாப்பிரிக்காவில் பணியாற்றிய பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தாயகம் திரும்பி அரசியலில் தன்னை இணைத்துக் கொண்டு தமிழ்நாட்டு அரசியலில் தவிர்க்க முடியாத தலைவரானார் நமது தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு வரை சென்னை மாகாணத்தின் நீதி கட்சியின் அமைச்சரவையில் சட்டமன்ற மேலவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டு தனது எண்ணங்களுக்கு வடிவம் கொடுத்து தனது லட்சியங்களுக்கு உயிர் கொடுத்து பொதுச்சாலைகள், பொது கிணறுகள், ஆலயங்களை ஏனைய சமூகத்தினர் பயன்படுத்துவது போலவே பட்டியல் வகுப்பு மக்களுக்கும் அதை பயன்படுத்த உரிமை கிடைக்க வேண்டும் என்று இருபத்தி ஐந்து எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் அரசியல் சட்ட நிர்ணய அவையில் தீர்மானம் கொண்டு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அதை அரசாணையாகவும் வெளியீடு செய்த மகத்தான தலைவர் நமது தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள். அவரது மக்கள் பணிகளை பாராட்டி அன்றைய ஆங்கில அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி இருபதில் ராவ் சாஹிப் பட்டத்தை வழங்கி சிறப்பித்தது. எளிய மக்கள் நல்வாழ்வு பெற்று சம உரிமையுடன் வாழ தனது இறுதி மூச்சு வரை போராடிய நமது தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் பதினெட்டாம் நாள் இயற்கையோடு கலந்தார். தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்களின் நினைவை சுமந்து அவரது கனவை நோக்கி அவரது லட்சியத்தை நிறைவேற்றுவதற்காக உறுதியாக போராடுவோம் என்று நாம் தமிழர் கட்சி உறுதியேற்கின்றது. தாத்தா இரட்டைமலை சீனிவாசன் அவர்களுக்கு நாம் தமிழரின் புகழ் வணக்கம். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. நாம் தமிழர். சமூக அரசியல் போராளி தாத்தா மாசி ராஜா அவர்கள்.
அண்ணல் அம்பேத்கருக்கு முன்பாகவே பட்டியல் வகுப்பு மக்களுக்காக அவர்களின் உரிமைகளுக்காக போராடிய தமிழர் தலைவர், சமூக அரசியல் போராளி எம் சி ராஜா என குறிப்பிடப்படுகிற நமது தாத்தா மாசி ராஜா அவர்கள் ஆதி திராவிட மகாஜன சங்கத்தின் ஆரம்பகால நிர்வாகிகளில் ஒருவரான மயிலை சின்னத்தம்பி அவர்களின் மகனாக ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் பதினேழாம் நாள் சென்னை பரங்கிமலையில் பிறந்தார். ராயப்பேட்டை வெஸ்லி மிஷன் பள்ளியிலும் சென்னை கிறிஸ்தவ கல்லூரியிலும் தனது கல்வியை முடித்த மாசி ராஜா அவர்கள் அங்கேயே ஆசிரியராக பணியாற்றினார். எளிய முறையில் கற்பிப்பது பற்றி ஆசிரியர் பெருமக்களுக்கு எம் சி ராஜா அவர்கள் எழுதிய புக் கற்பிக்கும் முறை தொடர்பாக தமிழில் வெளியான முன்னோடி நூல் என கருதப்படுகிறது. மாணவர்களுக்காக சிறு சிறு இலக்கண நூல்களையும் நீதி நூல்களையும் எழுதி இணைந்து சாய்ந்தாடம்மா சாய்ந்தாடு, கைவீசம்மா கைவீசு, நிலா நிலா ஓடிவா, காக்கா கண்ணுக்கு மை கொண்டு வா என இன்றைக்கும் நாம் குழந்தைகளுக்கு கற்றுத்தரும் பாடல் மழலையர் பாடல் நூலை கிண்டர் கார்டன் ரூம் என்ற தலைப்பில் வெளியிட்டார் தாத்தா ராஜா அவர்கள். ஆதி தமிழர் விடுதலைக்கு கல்வி எவ்வளவு முக்கியம் என்பதை உணர்த்தும் வகையில் சென்னையில் பல இடங்களில் இரவு பள்ளிகளையும் விடுதிகளையும் தொடங்கினார். கல்வியின் மூலமாக ஆதி தமிழர் வாழ்வில் வளர்ச்சியை காண முடியும், அரசியல் அதிகாரத்தை பெற முடியும். எனவே எம் மக்களுக்கு இலவச கல்வி கற்க அனுமதி தாருங்கள் என ஆங்கிலேய ஆட்சியாளர்களிடம் கோரிக்கை விடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் தொடக்க கல்விக்குழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் தொடக்க கல்வி மசோதாவுக்கான சட்ட வரைவு குழு, உயர்கல்வி மறுசீரமைப்பு குழு, சென்னை பல்கலைக்கழக செனட் என பல குழுக்களில் பங்கேற்று கல்வி உரிமைக்காக இடைவிடாது போராடினார். அம்பேத்கருக்கு முன்பே ஆங்கிலேய அதிகாரிகளை சந்தித்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான உரிமை குறித்து வலியுறுத்தியவர் மாசி ராஜா அவர்கள். சென்னை பல்கலைக்கழகத்தில் ஆட்சி மன்ற குழுவில் இரண்டு முறை இடம்பெற்றார். சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் ஆதி திராவிடர்கள் நுழைவதற்கு உரிமை மறுக்கப்பட்டதை எதிர்த்து போராடி வெற்றி கண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டுகளில் அரசியலில் தீவிரமாக செயல்பட தொடங்கிய நமது தாத்தா ஆதி திராவிட மகாஜன சபைக்கு புத்துயிர் ஊட்டினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் அதன் செயலாளராக பொறுப்பேற்று தமிழகம் மட்டுமல்லாது பெங்களூர், மும்பை உள்ளிட்ட நகரங்களிலும் இலங்கையிலும் பரவிய கிளைகளின் செயல் திட்டத்தை வகுத்தளித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் மாண்டேகுவையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் செம்ஸ்போர்டையும் சந்தித்து ஒடுக்கப்பட்டோருக்கான அரசியல் உரிமையை கோரி மனு அளித்தார். இதன் தொடர்ச்சியாக சென்னை மாகாண சட்டமன்றத்தின் உறுப்பினராக நியமிக்கப்பட்டார்.
தீண்டாமை ஒழிப்பு, ஆலய நுழைவு, ஆங்கிலோ இந்திய பள்ளிகள், தாய்மொழி கல்வி உரிமை, கல்விக் கொள்கையில் சமூக நீதி, முன்னாள் இராணுவ வீரர்களுக்கு நிலமும் வேலையும், சிறுபான்மையோர் பாதுகாப்பு, ஒடுக்கப்பட்டோருக்கு முன்னுரிமை என சட்டமன்றத்தில் பல்வேறு திட்டங்களுக்காகவும் குரல் கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆதி குடிகளான பறையர் மற்றும் பஞ்சமரை அதிகாரப்பூர்வமாக ஆதி திராவிடர், ஆதி ஆந்திரர் என குறிப்பிட வேண்டும் என தீர்மானம் கொண்டு வந்தார். மாசி ராஜா தந்த அந்த அடையாளத்தாலேயே இன்றும் பட்டியல் வகுப்பினர் குறிப்பிடப்படுகின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் சென்னை ஆளுநர் வெலிங்டன் பிரபு, கவர்னர் ஜெனரல் ரீடிங் பிரபு ஆகியோரையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கோஷன் பிரபுவையும் சந்தித்து நாடு முழுவதும் உள்ள ஒடுக்கப்பட்டோருக்கான அரசியல் முன்னுரிமையை கோரினார். இதற்காக சென்னை மாகாணம் மட்டுமல்லாது டெல்லி வரை சென்று ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுக்கூட்டங்களையும் நூறுக்கும் மேற்பட்ட மாநாடுகளையும் நடத்தி ஒடுக்கப்பட்டோரை ஒன்றிணைத்தார். ஒடுக்கப்பட்டோருக்கான சமூக உரிமை, வாக்குரிமை, அரசியல் அதிகாரம் கோரிய மா சி ராஜா அவர்கள் தி அப்ரஸ்ட் இண்டூஸ் என்று ஆங்கிலத்தில் தலைப்பிடப்பட்ட ஒடுக்கப்பட்ட இந்துக்கள் என்ற பொருளில் ஒரு நூலை வெளியிட்டார். வரலாற்றிலும் இலக்கியத்திலும் அவருக்கு இருந்த ஆழமான அறிவையும் கள அனுபவத்தையும் வெளிக்கொணர்ந்த அந்த நூல் இந்திய சாதி சமூகத்தின் உண்மையான முகத்தை ஆட்சியாளர்களுக்கு காட்டியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் அகில இந்திய ஒடுக்கப்பட்டோர் அமைப்பினை ஏற்படுத்திய மா சி ராஜா அவர்கள் லண்டனுக்கு சென்று இந்தியாவில் நூற்று முப்பது ஆண்டுகள் பிரிட்டிஷ் ஆட்சி நடைபெற்ற பின்னரும் கூட பட்டியல் வகுப்பு மக்களாகிய நாங்கள் மிக மிக ஒடுக்கப்பட்ட நிலையில் இன்னமும் இருக்கிறோம் என்கிற உண்மை மிக மிக மோசமான உண்மை என்று வாதிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு புனேவில் நடந்த அம்பேத்கரின் பிறந்தநாள் கூட்டத்தில் பங்கேற்ற மா சி ராஜா அவர்கள் அவருடன் ஏற்பட்ட முரண்கள் குறித்து மனம் விட்டு பேசினார். அதன் பின்னர் கிரிப்ஸ் குழுவில் அம்பேத்கருடன் இணைந்து செயல்பட்டார். தன் மக்களுக்கு தன்னுடைய சொந்த முயற்சியினால் அரசியல் உரிமை பெற்றுத்தர வேண்டும் என்ற எண்ணத்தாலேயே மா சி ராஜா அவர்கள் அம்பேத்கருடனான முரண்களிலிருந்து அதை மாற்றிக்கொள்ள வேண்டிய முடிவை எடுத்தார். பஞ்சமர், பறையர் என்று அழைக்கப்படுபவர்களை ஆதி திராவிடர்கள் என்றுதான் அழைக்க வேண்டும் என்று முதல் முறையாக சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்தார். அந்த வகையில் இன்று ஆதி திராவிடர் நலத்துறை என்று அழைக்கப்படும் துறையின் முன்னோடிகளில் ஒருவர் மா சி ராஜா அவர்கள். அன்றைய நாளில் ஆலய நுழைவு மேம்பாட்டு மசோதாவை ஆதரித்தார். மேலும் பொது இடங்களில் ஆதி திராவிடர்களை அனுமதிக்காதவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். இறுதி வரை எளிய மக்களின் மேம்பாட்டுக்காக போராடிய அண்ணல் மா சி ராஜா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் நாள் சென்னை பரங்கிமலையில் தனது வீட்டில் இயற்கையோடு கலந்தார். வாழ்நாள் முழுவதும் கல்வி, தீண்டாமை, ஆலய நுழைவு போராட்டம், ஆதித்தமிழர் மேம்பாடு என ஒடுக்கப்பட்ட மக்களின் முன்னேற்றத்திற்காக போராடிய நமது தாத்தா மாசி ராஜா அவர்களின் நினைவை போற்றுவதில் நாம் தமிழர் கட்சி பெருமிதம் கொள்கிறது. சமூக அரசியல் போராளி தாத்தா மாசி ராஜா அவர்களுக்கு நாம் தமிழரின் புகழ் வணக்கம். இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. நாம் தமிழர்.